காஷ்மீரின் பகல்காம் பள்ளத்தாக்கில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு OperationSindoor மூலமாக இந்தியா பதிலடி நடத்தியது. இதன் பின் இரு நாடுகளுக்கு இடையில் மோதல் நடந்து வந்த நிலையில் பின்னர் பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் பேரில் மோதல் முடிவுக்கு வந்தது. இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. அப்போது பேசிய கனிமொழி கங்கை கொண்ட சோழபுரம் குறித்து பேசியதும் தீவிரவாதம் குறித்து பேசியதும் தமிழகத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. தமிழகத்தில் புலி பயங்கரவாதம், ராஜீவ்காந்தி கொலை, கோவையில் குண்டுவெடிப்பு இதெல்லாம் எப்போது நடந்தேறியது? குறிப்பாக தமிழகத்தில் ஒரு பிரதமரே குண்டு வைத்து கொல்லப்பட்ட சம்பவம் எல்லாம் கனிமொழி மறந்து விட்டாரா? தமிழக வரலாற்றிலேயே அதிக தீவிரவாத சம்பவங்கள் யார் ஆட்சியில் நடந்தது என கேட்டால் கனிமொழி என்ன சொல்வார் என்பதுதான் தெரியவில்லை. இது ஒரு புறம் இருந்தால் OperationSindoor ஆபரேஷன் குறித்து வெளிநாடுகளுக்கு சென்று விளக்கும் குழுவில் கனிமொழி இடம்பெற்றிருந்தார். அப்போதே OperationSindoor மீது சந்தேகம் உள்ளது, அதனால் நான் செல்லவில்லை என கூறியிருக்கலாமே. அப்போது விட்டுவிட்டு தற்போது அரசியலுக்காக நாடகமாடுகிறாரா கனிமொழி என்ற கேள்வி எழுந்துள்ளது. குறிப்பாக தீவிரவாதம் தீவிரவாதம் என பேசும் கனிமொழி கோவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்திருந்த பாஜக மூத்த தலைவர் எல் கே அத்வானியை குறிவைத்து R S Puram T B road சந்திப்பில் குண்டு வெடித்தது. தொடர்ந்து கோவையில் பதினான்கு இடங்களில் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்தன. அதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஐம்பத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்றி ஐம்பது பேர் படுகாயமடைந்தனர். ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இப்படிப்பட்ட கொடூர தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதி பாஷா இறந்த பின் தியாகி போல் அவரை பில்டப் செய்து ஊர்வலம் நடத்தியது எந்த ஆட்சியில்? எதிரிகளை அழித்து விடலாம் கனிமொழி அவர்களே, துரோகிகளை களை எடுப்பது நேரம் எடுக்கும். துரோகிகள் துணை இல்லாமல் எதிரிகள் நாட்டிற்குள் வர இயலாது. இந்தியாவையே உலுக்கிய கோவை குண்டுவெடிப்பு காரணமான ஒருவருக்கு இறுதி ஊர்வலம் நடக்க திமுக அரசு அனுமதி அளித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் தவறான முன்னுதாரணத்தை திமுக அரசு ஏற்படுத்தியுள்ளது. சரி, அடுத்தது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோவையில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய நிலையில் இந்த சம்பவம் கார் சிலிண்டர் வெடிப்பு என கூறி தீவிரவாத செயலை மறைக்க பார்த்தது யார்? ஏன் இதை தமிழக உளவுத்துறை தடுக்க முடியவில்லை? தமிழகத்தில் I S அமைப்பிற்கு ஆட்கள் சேர்த்தவர்களை தற்போது வரை தேசிய புலனாய்வு தான் கைது செய்து வருகிறது. தமிழக தீவிரவாத தடுப்பு பிரிவு என்ன செய்து வருகிறது? இதையெல்லாம் வைத்துக் கொண்டு எப்படி தீவிரவாதம் குறித்து கனிமொழி பேசலாம் என கேள்வி கேட்டு வருகிறார்கள் நெட்டிசன்கள். அது மட்டுமா, கங்கை கொண்ட சோழபுரம் குறித்து பேசும் கனிமொழி கங்கையை வென்றான் சோழன், கங்கையை வெல்வான் தமிழன் என பெருமை பேசும் நீங்கள் அந்த சோழனின் பெயரை மக்கள் பயன்படுத்தும் எத்தனை அரசு கட்டிடங்களுக்கு பெயர் வைத்துள்ளீர்கள்? கலைஞர், பெரியார் என பெயர் வைத்து தமிழனின் வரலாறை மறைப்பதுதான் உங்களின் வேலையாக உள்ளது என கிழித்து தொங்க விட்டுள்ளார்கள்.